பாண்டியன், கோமதி, சரவணன் எல்லாரையும் இன்ஸ்பெக்டர் மேடம் எல்லாரையும் தூக்கி லாக்அப்ல போடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. மீனா பதறி போயிட்டு, மேடம் என்ன சொல்றீங்க? அவங்கள ஒரு தப்பும் செய்யாதவங்க, அவங்கள எதுக்கு லாக்அப்ல போடணும்? யார் மணி, நீ என்ன புதுசா வந்து பேசிட்டு இருக்க? மேடம், நானும் இவங்களோட மருமக தான். அவங்க எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலயும் எங்களை ஒரு துளி அளவுக்கு கூட சங்கடப்பட விட்டதில்ல, கஷ்டப்படுத்தினதும் கிடையாது. இவங்களை பார்த்து வரதட்சணை கொடுமைன்னு கேஸா? அது எப்படி மேடம் சாத்தியமாகும்? இத நீங்க சரியா விசாரிச்சீங்களா அப்படின்னு மீனா கோவத்தோட கத்துறாங்க. என்னம்மா எங்களுக்கே பாடம் சொல்லித்தர வரியா? விசாரிக்காமலா ஒருத்தவங்க மேல கம்ப்ளைண்ட் எழுதுவோம்? பாதிக்கப்பட்ட பொண்ணே கம்ப்ளைண்ட் ஸ்டேட்மெண்ட்டை எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்றாங்க. எங்க தங்கமயிலக்கா வந்தாங்களா? தங்கமயிலக்கா வந்தா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. என்னம்மா சொல்ற? உனக்கு எல்லாத்தையும் தெளிவா சொல்லணுமா? ஆமா மேடம், எனக்கு தெளிவா சொல்லணும். தங்கமயிலக்கா எங்க அப்படின்னு மீனா கோவத்தோட கேக்குறாங்க. இந்த குடும்பம் அவங்கள படுத்தின பாடுல அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் கத்துறாங்க. பாக்கியமும் மாணிக்கும் போது, ஆமா மேடம், இந்த பிள்ளையெல்லாம் நம்பி பதில் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அவங்கள எல்லாரையும் தூக்கி ஜெயில போடுங்க. என் மக பாவம் முடியாம எந்திரிக்க முடியாம கிடக்குறா. இந்த குடும்பம் படுத்தின பாடு, அவ புருஷன் படுத்தின பாடு, அடி எல்லாத்தையும் தாங்கிக்க முடியாம மனவேதனையிலையும் உடம்பு வேதனையிலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு பாக்கியம் கத்துறாங்க. என்னது, தங்கமயிலக்காக்கு உடம்பு முடியலையா? அப்படின்னா நீங்க நேரா போய் பாத்தீங்களா அப்படின்னு போலீஸே எதிர்த்து மீனா கேள்வி கேக்குறாங்க. நாங்க உங்களுக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல, எல்லாத்தையும் விசாரிச்சுதான் நாங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்றாங்க. சரி, இதுக்கு மேல இங்க இருந்தா சரியா வராது மேடம், இதெல்லாம் பொய்ன்னு நான் கண்டிப்பா நிரூபிப்பேன். என் மாமனார் மாமியார் மேல நீங்க பொய் கேஸ் போட்டிருக்கீங்க, தப்பான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கீங்கன்னு நான் இவங்க மேல கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு மீனாவும் கத்துறாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், இப்போ செய்ய வேண்டிய வேலையை தான் நாங்க செய்வோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடமும் சொல்றாங்க. மீனா வேகமா வந்து தங்கமயிலுக்கு ஃபோன் பண்றாங்க. அக்கா என்னக்கா பண்ணீங்க? என்ன மீனா செய்யறது, அவங்க டைவர்ஸ் வேணும்னு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்றது? அம்மா என்ன சொல்றாங்களோ அதன்படி தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். அதுக்காக அத்தை மாமா கொடுமைப்படுத்தினாங்கன்னு சொல்லுவீங்களா? சரவண மாமா உங்களை அடிச்சாரா? என்னக்கா ஏக்கா பொய் சொல்றீங்க அப்படின்னு மீனா கோவத்தோட கேக்குறாங்க. மீனா, நீ என்ன வசதியா இருக்கிற, உன் புருஷன் உன்னை எதுவும் கேக்குறது இல்ல, நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவர் என்ன வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அப்புறம் எப்படி சும்மா இருக்கிற சொல்ற? அம்மா என்னமோ சொன்னாங்க, நானும் செஞ்சேன் அப்படின்னு தங்கமயிலு பூசி மொழிகி பேசுறாங்க. அக்கா, இப்போ உங்களுக்கு உடம்புக்கு எப்படி இருக்கு? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன அழுது அழுது கண்ணு தான் செவந்து போயிருக்குது அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. உங்களால நடக்க முடியுமாக்கா? நீங்க ஸ்டேஷனுக்கு வருவீங்களா இல்ல இல்ல, நான் ஸ்டேஷனுக்குலாம் வரல, அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தங்கமயில் சொல்லிடுறாங்க. சரிக்கா நான் போனை வைக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் மேடம் கிட்ட போய் தனியா பேசுறாங்க. மேடம், அவங்க சொல்றது எல்லாமே பொய் தான் மேடம் அப்படின்னு மீனா இன்ஸ்பெக்டர் கிட்ட போராடுறாங்க. என்னம்மா சொல்ற, அந்த பொண்ணே எழுதி கொடுத்துருக்கே. மேடம், அவங்க அம்மா கூட இருந்தா அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அவங்க அம்மா முழுக்க முழுக்க பொய் சொல்றவங்க. தங்கமயில் அக்கா அப்படி பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்கள வர வச்சு விசாரிங்க அப்படின்னு மீனா கோவத்தோட கத்துறாங்க. மா, அந்த பொண்ணுக்கு தான் உடம்பு சரியில்லை, எந்திரிச்சு நடக்க முடியாம முடியாம இருக்குன்னு சொல்றாங்களே. மேடம், அவங்க பொய் சொல்றாங்க மேடம், அவங்கள இப்போ இங்க வர வைக்கவா அப்படின்னு மீனா கோவத்தோட கேக்குறாங்க. வரட்டும், அந்த பொண்ணு வந்து சொன்னா நாங்க கேட்டுக்கிறோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்றாங்க. மீனா நேரா தங்கமயிலுக்கு ஃபோன் பண்றாங்க. ஐயோ தங்கமயிலக்கா, நான் படிச்சு படிச்சு சொன்னனே, பொய் சொல்லாதீங்க பொய் சொல்லாதீங்கன்னு. இப்ப பாத்தீங்களா, உங்க அம்மாவும் அப்பாவும் பொய் சொன்னாங்கன்னு போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் லாக்கப்ல போட்டாங்க. நீங்க நேரா வந்தா தான் அவங்கள காப்பாத்த முடியும், இல்லைன்னா போச்சு, அவ்வளவுதான். இனிமே உங்க அப்பா அம்மா வெளியில வரவே முடியாதுக்கா அப்படின்னு மீனா தங்கமயிலுக்கு ஃபோன் பண்றாங்க. தங்கமயில் விழுந்தடிச்சு ஓடி வராங்க. ஸ்டேஷன்ல பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் கூட்டிட்டு வேற ரூம்ல இருக்க வச்சிடுறாங்க இன்ஸ்பெக்டர் மேடம். தங்கமயில் வேகமா ஓடி வராங்க. மீனா வாசலே நின்னு, வாங்கக்கா வாங்க, இன்ஸ்பெக்டர் மேடம் உள்ளதான் இருக்காங்க, நீங்க போய் பேசுங்க அப்படின்னு தங்கமயில இன்னும் கொஞ்சம் பயமுறுத்தி பதறி அடிச்சுட்டு ஓட வைக்கிறாங்க மீனா. தங்கமயிலும் வேகமா இன்ஸ்பெக்டர் மேடம் பார்க்கணும்னு சொல்லி, மேடம் மேடம், நாங்க தெரியாம போய் சொல்லிட்டோம், எங்க அப்பா அம்மாவை விட்டுடுங்க, எங்க அம்மா என்னை வாழ வைக்கணும், அந்த குடும்பத்தோட சேர்த்து விட்டுறணும் அப்படின்னு நினைச்சு ஏதேதோ பொய் சொல்லிட்டாங்க மேடம், எங்க அப்பா அம்மாவை விட்டுருங்க, அவங்கள ஜெயில எல்லாம் போடாதீங்க, நான் கொடுத்த கேஸை கூட வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு தங்கமயில் உளறாங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் அப்படியே அசையாம நின்னு, என்னம்மா எதுக்கு இப்படி பதறி அடிச்சிட்டு ஓடி வந்து கத்துற, என்ன ஆச்சு, உனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே. இல்ல மேடம், நான் உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கேன், அம்மா சொன்னாங்களேன்னு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். இல்லம்மா, உன் மாமனார் மாமியார் அப்புறம் உன் புருஷன் எல்லாரும் சேர்ந்து அடிச்சு உன்னை துன்புறுத்துனாங்களாமே, வீட்டை விட்டு வெளியில துரத்துனாங்களாமே, அதனால உனக்கு உடம்பு சரியில்லை, எந்திரிச்சு நடக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க, இப்போ இப்படி கல்லு மாதிரி ஓடி வந்திருக்கிற அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் கேக்குறாங்க. தங்கமயிலுக்கு என்ன சொல்றதுனே புரியல. என்னம்மா பொய், தெளிவா எடுத்து சொல்லு. இல்ல மேடம், என் மாமனார் மாமியார் மேல எந்த தப்பும் கிடையாது. அவங்க என்ன வரதட்சணைன்னு ஒரு வார்த்தை கூட சொன்னதில்ல. அவங்க என்ன தங்க மாதிரி வச்சு தாங்குனாங்க, என்னை எந்த வகையிலையும் கஷ்டப்படுத்தல அப்படின்னு தங்கமயில சொன்ன உடனே இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்றாங்க, அப்பனா உங்க அம்மா சொன்னது எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சேம்மா. உங்க புருஷன் ஏதோ திட்டுனாரு, வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாரு, அப்புறம் வரதட்சணை வேணும்னு அடிச்சு கொடுமைப்படுத்தினாங்கன்னுலாம் சொல்லியிருக்காங்களே. இல்ல மேடம், அதெல்லாம் உண்மை இல்ல. எங்க அம்மா சொன்னதெல்லாம் பொய் தான். எங்க அம்மாவையும் அப்பாவையும் ஜெயில போட வேணாம் மேடம் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க.
அப்போ எதுதாம்மா உண்மை, அதை தெளிவா சொல்லு. இல்ல, நாங்க தான் தப்பு பண்ணோம், நாங்க தான் பொய் சொல்லியிருக்கோம். வயசு விஷயத்துல பொய் சொன்னோம், படிப்பு விஷயத்துலயும் பொய் சொல்லி அவங்கள ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொல்றாங்க. உடனே மீனா, கா அந்த 80 பவுன் தங்க நகை? ஆ ஆமா, மீனா சொன்ன மாதிரி 80 பவுன் தங்க நகை, அதுவும் உண்மையா தெளிவா சொல்லுங்கக்கா. இல்ல, எங்க அம்மா 80 பவுன் தங்க நகையெல்லாம் போடல, 80 பவுன்னு சொல்லிட்டு 8 பவுன் தான் தங்க நகை போட்டாங்க, மிச்சம் எல்லாமே கவரிங் நகை தான் போட்டாங்க மேடம் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. அந்த விஷயம் அத்தை மாமாக்கு தெரியுமாக்கா அப்படி மீனா கேட்கும்போது தங்கமயில் சொல்றாங்க, இல்ல மேடம், இது வரைக்கும் என் மாமனார் மாமியாருக்கு நான் போட்டுக்கிட்டு வந்தது கவரிங் நகைன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. உங்களை வேலைக்கு போக சொல்லி கொடுமைப்படுத்தினாங்களாக்கா அப்படின்னு மீனா மறுபடியும் கேக்குறாங்க. இல்ல மேடம், மீனா கல்யாணத்துக்கு முன்னாடியே வேலை பார்த்துட்டு இருந்துச்சு. அது மாதிரி எனக்கும் வேலைக்கு போகணும்னு ஒரு பொறாமை இருந்துச்சு. அதனால நான் தான் வேலைக்கு போகணும்னு கேட்டேன். ஒரு ஸ்கூல்ல டீச்சரா வேலைக்கு போகணும்னு சொல்லி எங்க மாமனார் தான் அனுப்புனாரு. நான் தான் அந்த வேலைக்கு போனா படிப்புக்கு சர்டிபிகேட் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல்ல சப்ளையரா வேலைக்கு போனேன் மேடம். மற்றபடி எங்க வீட்டில் ஒன்றும் வேலைக்கு போக சொல்லிலாம் கட்டாயப்படுத்தலை அப்படின்னு தங்கமயில் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அப்படின்னா எதுக்காக பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க, டைவர்ஸை வாபஸ் வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மா சொன்னாங்க. அதனால தான் எங்க அம்மா சொன்ன மாதிரி நானும் பொய் சொன்னேன் மேடம் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் வேற ரூம்ல இருந்து கூட்டிக்கிட்டு வராங்க. என்ன உங்க பொண்ணு சொன்ன எல்லாத்தையும் கேட்டீங்களா? அப்போ நீங்க பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, நல்ல மனுஷங்க மேல பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. மொத்த குடும்பத்தையும் கூட்டிட்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க திரும்ப எங்க மேலையும் கேஸ் கொடுக்க முடியும், உங்க மேலையும் கேஸ் கொடுக்க முடியும். அப்படி கேஸ் கொடுத்தாங்கன்னா வாழ்நாள் முழுதும் நீங்க உள்ள இருக்கணும் தெரியுமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் பார்த்து திட்டுறாங்க. மேடம், இவங்களை கண்டிக்கிறத நீங்க அப்புறம் பாத்துக்கோங்க, என் குடும்பத்தை முதல்ல ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு அனுப்புங்க மேடம் அப்படின்னு மீனா கோவத்தோட கேக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் மீனாவோட சேர்ந்து வந்து, சார் உங்ககிட்ட எல்லார்ட்டையும் நான் மன்னிப்பு கேட்கறேன், பாக்கியம் பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு மீனா நிரூபிச்சுட்டாங்க, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்லிடுறாங்க. பாண்டியன் மீனாவை பார்த்து கை எடுத்து கும்பிடுறாரு. நீ மட்டும் இல்லைனா இந்த மொத்த குடும்பமும் ஜெயில தான் கிடக்கணும் அப்படின்னு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.